ஹாய், குட் மார்னிங், காலை வணக்கம். நீங்கள் கோதுமை அடை தாங்க சுட போகிறேன். கோதுமை ஒரு 1/4 கிலோ கோதுமை மாவு எடுத்திருக்கேன். பாருங்கள், வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை எல்லாம் நறுக்கி வச்சுருக்கேன். போட்டுக்கலாம். உப்பு போட்டுக்கலாங்க, கொஞ்சோண்டு உப்பு போட்டுக்கலாம். தண்ணி ஊற்றி பிணைஞ்சிக்கலாம். கோதுமை அடை ஊற்றிக்கலாங்க. எண்ணெய் ஊற்றிக்கலாம். திருப்பி போட்டுக்கலாம். கரண்ட் போயிடுச்சு அதுக்குள்ளே. ஒரு ஹெல்த்தியான கோதுமை அடை ரெடி ஆயிடுச்சுங்க, எடுத்துக்கலாங்க. ஹெல்த்தியான கோதுமை அடை ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த கோதுமை அடைக்கு வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை எல்லாம் போட்டு கோதுமை மாவு எல்லாம் போட்டு கலக்கி இந்த அடையாக ஊற்றிருக்கேங்க. பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.